Second first round match Paraipatti versus Mangathevanpatti. Opening பேட்ஸ்மேனாக சைக்கிளில் இருக்கிறது பாலா, நான் சைக்கிளில் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் சீனியர் பவுலர் கதிர் வந்திருக்காரு. சீனியர் டு யங்ஸ்டர், உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கர் டெலிவரி, ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் கதிர். செகண்ட் ஒன் ஃப்ளிக் ஆட பார்த்தாரு. எப்போவுமே ஃப்ளிக்கு தெளிவாக ஆடிடுவார் பாலா, நான் மிஸ் பண்ணிட்டாரு இந்த முறை. அது காரணம் பவுலர் லைன் லென்த்து கரெக்டாக போடுறாரு, வேகத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போடுறான்னு சொல்லலாம். தேர்ட் ஒன் இந்த முறை கண்ட்ரி திசையில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். அங்கே ஆளே இல்லை. ஃபர்ஸ்ட் ரன்னா பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு எங்கள் பாலா. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்டாப் பண்ணி போட்டார், ரன் ஓட மாட்டாங்க. அதன் காரணமாக அகைன் ஒரு dot ball, one more dot ball பதிவு பண்ணுறாரு எங்கள் கதிர். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஆ ஸ்டாருங்க, சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா, அலட்சியம் அடிச்சாரு பாலா. கூலா ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்டரியை தொடர்ந்து எங்க பவர் பிளேயை கரெக்டாக யூஸ் பண்ணுறாரு அப்படின்னே சொல்லலாம். எங்க லாஸ்ட் ஒன் மிஸ் பண்ணிட்டாருங்க. சூப்பர் டெலிவரி கரெக்டான இடத்துல போட்டிருக்காருன்னு சொல்லலாம். ஒன் மோர் டாட் பால். இதோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு ஒரு நாலு ஆறுன்னு பத்து ரன் அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. மேட்சுக்கான செகண்ட் ஓவர் படா ஹரி சைக்கிள் மணி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. தேர்ட் மேன் ஃபீல்டர் ஒரு சிங்கிள் ஓட்டாங்க.
அந்த பந்தை
ஸோ போன பாலில் எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓட்டாங்க. முதல் பால்ல ஒரு ரெண்டு சூப்பராக ஆனாருங்க. ஒரு இன்சைட் அவுட்டு குவாலிட்டியாக இருந்துச்சு யங்ஸ்டர் பேட்டில் இருந்து பார்க்கும்போது. ஸோ ப்ராப்பர் மிடில் தெளிவாக ஆடிருக்கான்னு சொல்லலாம். எக்ஸ்ட்ரா கவர் ரீஜனில் ஒரு பவுண்ட்ரி.
இரண்டு பந்துகளிலிருந்து ஒரு பந்து.
பாலோட நெக்ஸ்ட் பாலோட third one full toss ball, chance for
நடுவர் என்னவென்று அறிவிக்கவும்.
no ball கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோ அங்கேயே கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் நோ பால். இந்த பால் கேட்சை பிடிச்சாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது. கேட்சையும் பிடிக்கல, விட்டுட்டாங்க. ஒன்று ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இருக்காங்கன்னு சொல்லலாம். ரெண்டு பேட்ஸ்மேனுமே ரன்னிங் பிட் இந்த விக்கெட்டில். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, கண்டிப்பாக நோ பால் கொடுத்துருவாங்க. Full toss skip no ball. Next one again ஒரு ஃபுல் டாஸ் ஓடிடுவார்னு நினைக்கிறேன்.
மீண்டும் நோபால் பவுலர் சேஞ்ச்.
அங்கே வந்துட்டாங்க, அங்கே பிடிச்சி அடிக்கிறாரா? சான்ஸ் ஃபார் not out தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சிங்கிள் பேக் ரெண்டு நோ பால். அதன் காரணமாக பவுலர் சேஞ்சு. ரிமைனிங் இருக்க பால் போட எங்கள் தேவா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Bala, Deva to Bala. Free hit ball, உடம்புல பட்டிருக்கு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸ், சான்ஸ் ஃபார்
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்கே வாய்ப்பு மிக சரியாக பயன்படுத்தப்படுகிறது.
போஸ்டாங்க. நல்லா டேக்கன். ஓனி பேட்ஸ்மேனாக வந்தால் பாலாவோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா இங்கே அன்பு ஸ்லோயர் நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். டாட் பால். இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு. தேர்ட் ஓவர் போட எங்கள் விஜய் வந்திருக்காரு. சூப்பராக ஆனாருங்க. ஒரு இன்சைட் அவுட்டு குவாலிட்டியாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு பவுண்டரி இந்த முறையும் அடிச்சிருக்காரு இங்கே ஒரு யங்ஸ்டர் பேட்லேருந்து.
ஆட்டத்திலே
Again super ஆனாருங்க. Covers fielder எடுத்து எக்ஸ்ட்ரா கவரில் வச்சாங்க. அதை பார்த்து கவர்ஸில் ஆடி இருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பவுண்டரி. இம்ப்ரெ இம்ப்ரெசிவாக ஆடுறான்னு சொல்லலாம் எங்கள் யங்ஸ்டர். பாலோட நெக்ஸ்ட் ஒன் அலட்சியமாக அடிக்கிறாருங்க. இந்த முறை தாண்டுதான்னு பார்த்தா எஸ் போயிருச்சு. இங்கே ஆறா பவுண்டரியான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. பவுண்டரி ஃபீல்டர் முன்னாடியே நின்றுருக்காரு. அகைன் ஒரு பவுண்டரி. ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக விட்டாரு. சான்ஸ் ஃபார் போஸ்டாங்க. நல்லா டேக்கன். பட் யங்ஸ்டர் சூப்பராக ஆடி கொடுத்துருக்காரு. So find of the tournament அப்படின்னே சொல்லலாம். ஒரு இளஞ்சிட்டு MANGATHEVANPATTY நல்லா ஆடி கொடுத்துருந்தாரு.
வெளியேறி கொண்டிருக்கிறார்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி நல்லா போட்டிருக்காரு பவுலர். நல்லா கம்பேக்.
பந்து
நெக்ஸ்ட் ஒன் அகெயின் உடம்புல தான் பட்டிருக்கு.
மிகவும் நேர்த்தியாக
Back to back dot ball. இதோட மூணு ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. போட எங்கள் Jayakrishnan Jaya. Low full toss country திசையில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணுறாங்களான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறு இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் அகெயின் உடம்பு லைனில். ஆனால் இந்த முறை ரன் ஓட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தர எடுத்துறையா கேப்பில் போகுது. ஃபீல்டர் மெனக்கட்டு விரட்டி போய் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து யங்ஸ்டர்கிட்ட இருந்து ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பு லைனில் உடம்புல பட்டு ரன் ஓட்டாங்க. இதையும் அகைன் ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் ஏந்தி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களா பவுண்ட்ரி போதான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து. இந்த பால் ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். சான்ஸ் ஃபார் போஸ்டாருங்க. அலட்சியமாக பிடிச்சாரு தெளிவாங்க.
மிக சரியாக பயன்படுத்தப்படுகிற வாய்ப்பு.
இந்த பால் விக்கெட்டு. இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க மங்கத்தேவன்பட்டி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட இங்கே தெய்வா ஸ்லோயர் தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. அதன் காரணமாக டாட் பால். செகண்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு கேப்பில். கவர்ஸில் ஒரு ஃபீல்டர் இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். எஸ் சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் உடம்புல தான் பட்டு வந்துச்சு. தேர்ட் ஒனில் ஃபீல்டர் ரெடியாக இருந்தார். ஆனாலும் பாஸ்ட்டாக ஓட்டாங்க ஒரு சிங்கிள். ரெண்டாவது ரன் ரஷ் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா பிடிச்ச அஷ்டான்னு நினைக்கிறேன். விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு. ஸ்டம்பில் படலை. ஆனால் தேர்ட் மேன் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக போயிருக்காங்க. சான்ஸ் ஃபார் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்க. த்ரோ பார்த்து ஓடிடுறாங்களா? பவுலர் கரெக்டாக பேக்கப் வந்திருக்காரு. அதன் காரணமாக சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. கவர்ஸில் இருக்க ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். இல்லை கண்டிப்பாக ரெண்டு ஓட பார்ப்பாங்க. ஏன்னா கடைசி ஓவர் அப்படிங்கிற பட்சத்தில் விக்கெட் மைண்ட் பண்ண பார்க்க மாட்டாங்க. இந்த ball last one more keeper கைவசமாக மாறி இருக்கு. Dot ball. இதோட எங்கள் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
சொன்னால் ஸ்ட்ரைக்கில் இருக்குது சுல்லான், நான் ஸ்ட்ரைக்கில் ராம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண அன்பு. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் திருப்பி விட்டார். சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து. அந்த பந்தை பந்துக்கு திசை செலுத்தி ஆடினார் என்றால் நான்கு ஓட்டங்கள் மட்டையாளர்.
ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரி. ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு எப்படி ஒரு ஷாட்டை கொடுக்கணுமோ அந்த மாதிரி ஒரு ஷாட்டை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். எங்கள் ஃபர்ஸ்ட் பால்லையே ஒரு பவுண்டரி. செகண்ட் ஒன் மறிச்சு ஆட பார்த்தாரு. ரொம்ப லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு. நல்லா comeback from bowler Anbu. Dot ball. பாலோட third one up to yorking black hole வித்தே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து களப்பணியிலே தடுமாற்றம்.
அங்கே ஃபீல்டர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு வர்றாங்கன்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு ஸ்கொயர் லெக்கில். இதுவும் பவுண்டரிங்க. ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாங்க இங்கே.
சிறப்பாக செலுத்தி ஆடப்பட்ட நான்கு.
ரெண்டு பேட்ஸ்மேனுமே மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலில் பவுண்டரியை மாற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
மட்டையாளருக்கு வாழ்த்துக்கள்.
இங்கே பாலோட நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டை பார்த்தாரு. நல்ல டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Next one மறிச்சு அடிச்சாரு. ஃபீல்டர் தாண்டா பவுண்டரிக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக செலுத்தி ஆடப்பட்ட பந்து
விரட்டி போனார், ஸ்டாப் பண்ண முடியலங்க. மூணாவது பவுண்டரியை பதிவு பண்ணுறாங்க இங்கே முதல் ஓவர்லேயே.
நான்கு.
ஸோ அவங்க டார்கெட்டுக்கு எப்படி ஒரு ஸ்டார்ட்டை தேவையோ அந்த ஸ்டார்ட்டை பவர் பிளேயில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இங்கே பாறைப்பட்டி முதல் ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க பாறைப்பட்டி.
முதல்
செகண்ட் ஓவர் போட இங்கே பாலா வந்திருக்காரு. ஸோ நிறைய மேஜிக்கல் டெலிவரி போடுவார். சூப்பர் டெலிவரி. ஃபர்ஸ்ட் பாலே ஷார்ட் பால் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. செகண்ட் ஒன் தெளிவாக கண்ணிச்சு அடிச்சிருக்காரு பேட்ஸ்மேன்.
சிறப்பாக செலுத்தி ஆடப்பட்ட பந்து ஆறா நான்கா?
சான்ஸ் ஃபார் ஆறா பவுண்டரியானு செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர். பவுண்டரி கொடுத்துருக்காங்க.
நான்கு.
பாலோட third one full toss ball. Fielder கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். விரட்டி போயிருக்காரு. நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் இருக்க ஃபீல்டர். இதுவும் சிங்கிளாக தான் மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல ஸ்டாப், சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை, பேட்டில் பல்லுன்னு நினைக்கிறேன். Dot ball. Next one wait பண்ணி அடிச்சாருங்க. ஒரு ஸ்லோயரை தெளிவாக கணிச்சாரு. அதன் காரணமாக தான் இந்த ஆறு அடிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். இங்கே சூப்பர் ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே யங்ஸ்டர் சுல்லான்.
ஆறு. அற்புதமான ஆடெடுத்த மட்டையாளருக்கு வாழ்த்துக்கள்.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க.
பதினெட்டு பந்துகளை சந்தித்து இருபத்தி ஆறு ஓட்டங்கள் எடுத்தால் பாறைப்பட்டி ஐநூறு வெற்றி பெறலாம்.
ரிமைனிங் இருக்க பதினெட்டுக்கு இருபத்தி அஞ்சு அடிக்கணும், சாரி இருபத்தி ஆறு அடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதனை தடுத்தால்
மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட இங்கே அன்பு நல்லா போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டாட் பால். செகண்ட் ஒன் பவுலரால் பிடிக்க முடியலங்க, கொஞ்சம் விலகி போயிடுச்சு. அதன் காரணமாக ஒன்று ரெண்டாவது ரெண்டு ரஷ் பண்ணுறாங்களா?
மட்டையிலே சிறப்பாக வீசுகிறார் மீண்டும் சற்று
நான் சைக்கிளில் இருந்த பேட்ஸ்மேன் செம்ம ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு. ஸோ கரெக்டாக ஓடி இருக்காருன்னு சொல்லலாம்.
இரண்டு ஓட்டங்களை பெறுகிறார் மட்டையாளர்.
கால் பண்ணதை விட வேகமாக ஒரு ரெண்டு. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் கேட்சை பிடிச்ச மொமெண்டம் சேஞ்ச் ஆகிருக்கலாம்.
சிறப்பாக செலுத்தி ஆடு அங்கே ஒரு வாய்ப்பு களப்பணியிலே தடுமாற்றம்.
ஏன்னா நல்லா செட்டில் ஆகிட்டாங்க ரெண்டு பேட்ஸ்மேனும். எங்கள் லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் ஒன் Cut பண்ண பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் சான்ஸ் ஃபார் செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிக்கிறாங்களா? இதுக்கு முன்னாடி இந்த ஓவரில் ஒரு லைஃப் கிடச்சிச்சு. போஸ்டாருங்க யங்ஸ்டர். ஆனால் இந்த முறை நல்லா டேக் அண்ட் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் சுல்லான் அவரோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
சரியாக பயன்படுத்தப்படுகிறது. முதல் விக்கெட்டை இழக்கின்றனர் பாறைப்பட்டி அணியினர்.
ஆனால் ஒரு யங்ஸ்டர் நல்லா ஆடி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே. Next one again excellent delivery. வித்தே கொடுக்காத பந்து, டாட் பால். இதோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ரெண்டு ஓவர் எக்ஸ்பென்சிவாக போயிருந்த நிலைமையில மூணாவது ஓவராக வல்லுக்க டைமாக இழுத்து பிடிச்சிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் அன்பு. மூணு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க.
மீதமுள்ள பன்னெண்டு பந்துகள் மட்டுக்கு
எப்படி இருக்கா ரெண்டு ஓவருக்கு இருபத்தி மூணு. மேட்சுக்குண்ணா நாலாவது ஓவர் கூட ஒரு யங்ஸ்டர் அவரை நம்பி கொடுத்துருக்காங்க. இங்கே விஸ்வா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன், ஒரு மாதிரி ரெண்டு விரலில் பிடிச்சிட்டு போகிறாருன்னு நினைக்கிறேன். பார்க்க அப்படி தான் தெரியுது.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து
நல்லாயிருக்கு யங்ஸ்டர் கையில் இருந்து. செகண்ட் ஒன் ஒயிட் போன பால் ஒரு wide. Second one three ball. Batsman expect பண்ணல. லோ கேப்டா ரொம்ப ஸ்லோயராக வந்துருச்சு. ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதா? மேட்ச்சில் மொமெண்டம் தேவை ரெண்டு டீமுக்கும். அது பேட்டிங் டீமில் கொண்டு வர்றேங்கிற மாதிரி ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. ஒன் மோர் ஆறை பதிவு பண்ணுறாங்க எங்கள் பாறைப்பட்டி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க எக்ஸ்ட்ரா கவரில். நல்லா ஸ்டாப் ஃபீல்டர் மணி பேட்டிங்கை தொடர்ந்து ஃபீல்டிங்லேயும் சப்போர்ட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம். ஸோ கீப்பர் பவுலருக்கு பேக்கப் போயிருக்காரு. ஆல்மோஸ்ட் இருபது இருபது மீட்டர் விரட்டி போயிருக்காரு பேக்கப்புக்கு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் திருப்பி விட்டுருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் இருக்க ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக இருக்கணும், இல்லை ரெண்டு பேட்ஸ்மேனும் ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க. ரெண்டாவது ரன் ஓடிட்டாங்க இங்கே. நாலாவதோட லாஸ்ட் ஒன் மோர் பால். கண்ட்ரி திசையில் போயிருக்கு. ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். சதீஷ் சப்ஸ்டியூட் ஃபீல்டராங்க. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டம் வெற்றிக்கு தேவை பதினொன்று.
ஈஸி ஆறு பாலுக்கு பதினொன்று அடிக்கணும். ஸோ பேட்டிங்கில் துண்டாக பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருந்தார் மணி. பவுலிங்கில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். விட்டு தட்டியிருக்காங்க. கவர்ஸில் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ஸோ ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலனா காமன் கம்போஸ்ட்டாக ஓடி ரெண்டு எடுத்துருவாங்க இங்கே. செகண்ட் ஒன் அஞ்சுக்கு ஒம்பது. இதுவும் கேப்பில் நேருக்கு நேர் போயிருக்கு. இதையும் ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ஃபீல்டர் கரெக்டாக எடுத்துட்டாருங்க. ஒரு சிங்கிளோட ஸ்டாப் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நாலுக்கு எட்டு. தில்லுக்கு துட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். இங்கே ஃபுல்லாக பேட்ஸ்மேன் விலகுனதை பார்த்து பவுலரை இழுத்து போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
பந்தை பந்து திசை செலுத்தி ஆடி
அதிகபட்சம் சிங்கிளாக ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்குங்க. முக்கியமான நேரத்தில் விக்கெட் எடுக்கிறாங்க இங்கே. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன். ரெண்டு பேரோட விக்கெட்டில் ஒன்று பறி போகுது இங்கே. ரிமனி இருக்க மூணுக்கு ஏழு. Fourth one new batsman on strike. சுவிட்சுக்கான try தெளிவாக போட்டிருக்காருங்க இங்கே. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் அம்பையர் செக் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் உடச்சு போட்ட பால் ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிடுறாங்களா? விரட்டி போனாங்க, ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. ஆனால் சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி செட்டில் ஆன பேட்ஸ்மேன். ஸோ ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காருங்க. ஈஸி ஒன்றுக்கு ஆறு. திக் திக் மூமெண்ட் மிஸ் பண்ணிட்டாருங்க batsman. Well bowled, what an over. எங்க மணி சூப்பராக போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். பேட்டிங்கை தொடர்ந்து இம்ப்ரெசிவ் மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். எங்க மணி சூப்பராக போட்டிருக்காரு. வாழ்த்துக்கள்.